கருப்புசாமின்றவர் இப்போ இந்த கட்டையை சுத்தம் பண்ணுறதுக்கு வந்திருக்காரு. இந்த பழைய கட்டை ரிப்பேர் பண்ணி வெயிட் கம்மி பண்ணோம். இப்போ வந்து இது 6,730 இருக்குது. இப்போ வந்து 5 கிலோவாக பண்ணோம் இது. இப்போ ஒரு ஐயா உங்கள் பேர் சொல்லுங்கள்.
ஐயா, நான் கருப்புசாமிங்க. நான் லால்குடி பக்கத்துலேருந்து பெருவளநல்லூர்லேருந்து வரேன்.
சரி. இப்போ இந்த கட்டையை ஃபினிஷிங் பண்ணிவிட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன்.
சரிங்க.
கருப்புசாமி அவர்கள் லால்குடி திருச்சி பக்கத்துலேருந்து வந்திருக்காரு. இப்போ இந்த கட்டையை ஃபினிஷிங் பண்ணிவிட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். ஃபுல் ஃபினிஷிங் பண்ணிவிட்டு இது வந்து 6,730 இருக்குது. இப்போ 5 கிலோவாக ஆக்கணும். அது 5 கிலோ ஆக்கிட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். கருப்புசாமி லால்குடி திருச்சி அங்கே வந்தார். இதை இப்போ வந்து உள் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. இப்போ மேல் ஃபினிஷிங் பண்ணிட்டு காமிக்கிறோம் உங்களுக்கு. இது கருப்புசாமி அவர்கள் லால்குடி மேல் ஃபினிஷிங் பண்ணிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. கருப்புசாமி அவர்கள் லால்குடி. லால்குடி பக்கம் என்ன ஊர்?
பெருவளநல்லூர்.
என்ன ஊர்?
பெருவளநல்லூர்.
பெருவநல்லூர். அங்கே அது வந்து லால்குடி பக்கத்தில் இருக்குது.
பெருவளநல்லூர். ஆமாண்ணே.
இவர் கட்ட தான் அது சுத்தம் பண்ண வந்தார். சுத்தம் பண்ணியாச்சு.
ஆ.
இதை பாருங்க, இது மேலாம் எல்லாம் அதுக்கு பாலிஷ் போட்டு இந்த வெள்ளை எல்லாம் மறைச்சிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். கருப்புசாமி அவர்கள் லால்குடி. இப்போ பாலிஷ் போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு, இந்த வெள்ளடெல்லாம் தெரியாமல். கருப்புசாமி லால்குடி கட்ட பாருங்க. இந்த வெள்ளெல்லாம் மறைச்சி கலர் போட்டாச்சு. கட்டை ரெடி. சுத்தம் பண்ண வந்தார், ரெடி பண்ணி வச்சு பாருங்கள். கட்டை வெள்ளடைகள் இல்லாமல் கரெக்ட் பண்ணி வச்சு பாருங்கள். கட்டை பாலிஷ் போட்டு. கருப்புசாமி லால்குடி திருச்சி. கருப்புசாமி லால்குடி. அது என்ன ஊர் சொன்னீங்க உங்கள் ஊர்?
திருவள்ளநல்லூருங்கண்ணா.
அது திருச்சிக்கிட்ட லால்குடிக்கிட்ட இருக்குது.
ம்.
வந்தார், கட்டை சுத்தம் பண்ணார். பாருங்க எப்படி ஆயிடுச்சுன்னு. இப்போ அதை பற்றி இவர் சொல்லுவார். எப்படி இருக்குது கட்டை?
கட்டை நல்லா இருக்குண்ணா.
நல்லா இருக்கா? சரி பண்ணுது?
இன்னைக்கு நல்லா இருக்கு.
சரி. உங்களுக்கு சரி பண்ண வாங்க, சரி பண்ணி தரேன்.
சரி, நான் வரேண்ணா.
ஓகே. பாருங்கள் கட்டை எப்படி இருக்குன்னு.
இன்னும் 4 பேர்த்துக்கிட்ட நான் சொல்கிறேண்ணா உங்கள் பேரை.
பண்ருட்டி லோகநாதன் ஆச்சாரி.